السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. قال النبي صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க அல்லாஹ் பரிபூர்ணமான ஈமானையும் தந்து, இஹ்லாஸையும் தந்து, நிறைவான அமல்களை செய்யக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து மறுமையிலே உயர்ந்த பதவியை பெறக்கூடிய சீதேவித்தனமான கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. அல்லாஹ்வுக்கும் நம்முடைய ரசூலுக்கும் மாற்றமான முறையிலே வாழ்ந்து மூதேவித்தனமான வாழ்க்கையை வாழக்கூடிய வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே வாழும் வாழ்க்கையிலே அல்லாஹ் தந்த திருமறையினுடைய வாழ்க்கை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸினுடைய வாழ்க்கை, அதற்கு பின்னால் வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், அதற்கு பின்னால் வாழ்ந்த இமாம்கள், அதற்கு பின்னால் வாழ்ந்த நல்லோர்களான வலிமார்கள், இவருடைய வாழ்க்கையை பின்பற்றும் காலம் வரை அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையை ஒழுக்கமான சீதேவித்தனமான வாழ்க்கையாக அல்லாஹ் வாழச் செய்கின்றான். இந்த வாழ்க்கையிலே குதர்க்கம் பேசக்கூடிய நேரங்களில் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையும் குதர்க்கமான வாழ்க்கையாக அல்லாஹ் மாற்றி விடுகின்றான் என்பதை பார்க்கின்றோம். எனவேதான் உலகத்திலே எவ்வளவுதான் அல்லாஹ் தஆலா செல்வங்களை வழங்கியிருந்தாலும், கல்வி ஞானங்களை வழங்கியிருந்தாலும், அறிவுகளை அல்லாஹ் வழங்கியிருந்தாலும், அழகை வழங்கியிருந்தாலும் கூட அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், யூத்தில் ஹிக்மத மையஷா. அல்லாஹ் தாலா தான் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு ஞானங்களை வழங்குகின்றான். ஒமை யூத்தல் ஹிக்மத ஃபக்கத் ஊதிய ஹைரன் கதீரா. யார் ஞானங்களை வழங்க பெற்றிருக்கின்றார்களோ அந்த மக்கள் மிக சிறந்த பாக்கியத்தை வழங்க பெற்றிருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் தாலா திருமறையின் மூலமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லும் நேரத்திலே மை யுரிதில்லாஹு ஃபீ ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் தாலா ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நலவை நாடிவிட்டால், நல்ல விஷயங்களை அல்லாஹ் நாடிவிட்டால், மார்க்கத்தினுடைய ஞானங்களை அல்லாஹ் தாலா மிக விசாலமான முறையிலே விளக்கமான முறையிலே அல்லாஹ் தருகின்றார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். அபுல் வலீத் ஹஸ்ஸான் இப்னு அஹ்மத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் பிறப்பதற்கு முன்பாக தன்னுடைய தாயினுடைய கருவறையிலே கர்ப்பமாக இருக்கின்றார்கள், கர்ப்பத்திலே பெற்றிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே இவருடைய தாயார் அனுதினமும் அந்த ஊரிலே நடைபெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய துஆ மஜ்லிஸ், ஒரு நல்லோருடைய மஜ்லிஸ், அந்த மஜ்லிஸிலே தினந்தோறும் துஆ நடக்கும், திக்ர் நடக்கும். அந்த மஜ்லிஸிலே இந்த தாயார் செல்வார்கள். அந்த மஜ்லிஸிலே சென்ற இவர்கள் ஒரு அற்புதமான துஆவை கேட்பார்கள். அல்லாஹும்ம ஹபலி வலதன் ஆலிமன் சாலிஹன், யா அல்லாஹ் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தா, அந்த குழந்தையை ஆலிமாக ஆக்கு, சாலிஹாக ஆக்கு, நல்லவராக ஆக்கு என்பதாக அந்த மஜ்லிஸிலே அமர்ந்து இவர்கள் வலிமையாக செய்யக்கூடிய துஆவாக இந்த துஆவை வைத்திருந்தார்கள். காலங்கள் சென்று கொண்டே இருக்க ஒரு தினத்திலே ஒரு கனவை காணுகின்றார்கள். அந்த கனவிலே இவர்களுக்கு பதில் சொல்லப்படுகின்றது. ஃபைன்னல்லாஹ யுஸ்தஜாபு தஅவதிகி, உன்னுடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான், உன்னுடைய வேண்டுகோளுக்கிணங்க அல்லாஹ் தாலா ஒரு சாலிகான குழந்தையை, ஆலிமான குழந்தையை, ஆண் குழந்தையை அல்லாஹ் தருவதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான் என்ற கனவை காணுகின்றார்கள். அந்த குழந்தை பிறந்ததற்கு பின்பாக பார்க்கின்றார்கள், அது ஆண் குழந்தை, ஒரு சாலிகான குழந்தையாக, மார்க்க ஞானங்களை பெற்ற மிக விளக்கம் பெற்ற குழந்தையாக அந்த குழந்தை வளர்ந்தது என்பதை வரலாற்றிலே பார்க்கின்றோம். எனவே தாயினுடைய துஆ என்பது மிக அத்தியாவசியமான ஒன்று. தந்தையினுடைய துஆ என்பது அதை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே தன்னுடைய குழந்தை தனக்கு குழந்தை வேண்டும் என்பதாக கேட்கக்கூடாது. மாறாக யா அல்லாஹ் தரக்கூடிய குழந்தையை சாலிகான குழந்தையாக தா என்பதாக கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே அல்லாஹ் சொல்லித் தருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த காலத்திலே இரண்டு சஹாபா பெருமக்கள் அபூ மூஸல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த இருவருமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்றார்கள். அப்படி அமரக்கூடிய நேரத்திலே ஒரு கிராமவாசி, ஒரு காட்டரபி அந்த சபைக்கு வருகின்றார். வந்தவரை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவரை பார்த்து சொல்கின்றார்கள், அபுஷிர், சுப செய்தி பெறுவாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த மனிதரை பார்த்து சொல்லுகின்றார்கள். அந்த மனிதர் மீண்டும் கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், சுப செய்தி பெறுவதானால் எனக்கு என்ன கிடைத்து விட்டது என்பதாக அவர் மீண்டும் கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மீண்டும் சொல்கின்றார்கள், அபுஷிர், சுப செய்தி பெறுவாயாக என்பதாக சொல்லுகின்றார்கள். அந்த மனிதர் மீண்டும் அதே கேள்வியை கேட்கின்றார், சுப செய்தி பெறுவது இருக்கட்டும், எனக்கு என்ன கிடைத்து விட்டது, என்ன தந்து விட்டீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு பார்த்து அந்த கிராமவாசி கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவரை விட்டு விடுகின்றார்கள், ஓரந்தள்ளி விடுகின்றார்கள். இரண்டு சஹாபா பெருமக்களை பார்த்து அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருவரை பார்த்து சொல்கின்றார்கள், அபுஷிரா, நீங்கள் இருவரும் சுப செய்தியை பெறுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த இரண்டு சஹாபா பெருமக்களையும் பார்த்து சொல்லுகின்றார்கள். காரணம், மார்க்கத்தினுடைய கல்வி இல்லாததன் காரணத்தினால் யாரிடத்திலே எந்த பேச்சை எப்படி பேசுவது என்ற அந்த ஒழுங்கீனமான வாழ்க்கை இருப்பதன் காரணத்தினால் சுப செய்தியை பெறக்கூடிய வாய்ப்பை பெற்ற அந்த கிராமவாசி அதுவை நழுவ விட்டு விடுகின்றார். ஆனால் சஹாபா பெருமக்கள் ஒழுக்கமான வாழ்க்கை, அந்த கல்வியை பெற்றதன் காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சுப செய்தியை பெறுங்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே இரண்டு சஹாபா பெருமக்களும் புன்முறுவல் பூத்தவராக பெருமானார் ஸல்லல்லாஹு முபாரக்கான முகத்தை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள், ஏக்கத்தோடு பார்க்கின்றார்கள். யார் ரசூலல்லாஹ், சுப செய்தியை பெறுவதற்கான அடையாளம் என்ன என்று கேட்பதை போன்ற பார்வையை பார்க்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மீண்டும் சொல்கின்றார்கள், தோழர்களே, சுப செய்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்ல இரண்டு சஹாபா பெருமக்களும் உடனடியாக சொல்கின்றார்கள், கபில்து யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அந்த சுப செய்தியை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டோம் என்பதாக அந்த இரண்டு சஹாபாக்களும் சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இருக்கக்கூடிய தண்ணீரை கொண்டு வாருங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். அந்த தண்ணீரை இரண்டு பாத்திரமாக கொண்டு வருகின்றார்கள். ஒன்று தண்ணீர் இல்லாத பாத்திரமாக, இன்னொன்று தண்ணீர் நிரம்பிய பாத்திரமாக அந்த சஹாபா பெருமக்கள் கொண்டு வரக்கூடிய நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒது செய்கின்றார்கள். தங்களுடைய தாடி நன்றாக நனையும் அளவுக்கு தாடியை கோதி கழுவுகின்றார்கள், முகத்தை கழுவுகின்றார்கள், ஒது செய்கின்றார்கள். அந்த முபாரக்கான தாடி முடியிலிருந்து வடியக்கூடிய அந்த தண்ணீர் அந்த காலியான பாத்திரத்திலே விழுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒதுவை செய்து முடித்ததற்கு பின்பாக இரண்டு சஹாபா பெருமக்களையும் பார்த்து இருவரும் சுப செய்தியை பெறுங்கள் என்பதாக சொன்னார்களே, அந்த சஹாபா பெருமக்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழர்களே, இதோ இருக்கின்றது இந்த மிச்சமான தண்ணீரை ஒது செய்து தாடி வழியாக வழிந்து காலியான பாத்திரத்தில் இருந்த அந்த தண்ணீரை இருவரும் குடியுங்கள், இதுதான் சுப செய்தி பெற்றதற்கான அடையாளம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்லும் நேரத்திலே வீட்டிற்குள்ளாக அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருக்கின்றார்கள். உள்ளிருந்து ஒரு சப்தம் கொடுக்கின்றார்கள், தோழர்களே, அபூ ஹுரைரா அவர்களே, அபூ மூஸல் அஷ்அரி அவர்களே, நீங்கள் இருவரும் சேர்ந்து தாயை மறந்து விட வேண்டாம், என்னையும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், அந்த தண்ணீரை நீங்கள் மட்டும் குடிக்க வேண்டாம், எனக்கும் ஒரு பங்கை தாருங்கள் என்பதாக அந்த அன்னையார் கேட்ட அந்த வரலாறை பார்க்கின்றோம். எனவே ஒழுக்கம் தெரிந்ததன் காரணத்தினால், ஒழுக்கமான கல்வியை கற்றதன் காரணத்தினால் அந்த இரண்டு சஹாபா பெருமக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு தாடி முடியால் நனைக்கப்பட்ட அந்த முபாரக்கான தண்ணீரை பெரும் வாய்ப்பை பெற்றார்கள் என்ற சூழ்நிலையை பார்க்கின்றோம். இன்றைய காலத்திலேயும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு முபாரக்கான முடி இன்றளவும் சில இடங்களிலே பாதுகாக்கப்படுகின்றது. மீலாதினுடைய அந்த தினத்தின் சமயத்திலே அந்த முடியை தண்ணீரிலே முக்கி வரக்கூடிய மக்களுக்கு தபருக்காக வழங்கப்படுகின்றது. அதை பருகக்கூடிய மக்கள் பாக்கியம் பெறுகின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். சிலர் விதண்டாவாதமாக அந்த முடியின் மூலமாக என்ன வந்து விடுகின்றது என்பதாக கேட்கும் வார்த்தையை உலகத்திலே கவனிக்கின்றோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆக உயர்ந்தவர்கள், உன்னதமானவர்கள், உயர்வுக்கு தகுதியானவர்கள், ஈருலகத்தினுடைய எல்லா கல்வி ஞானங்களையும் அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட ஒரு நபி என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே எல்லா பரக்கத்துகளையும் ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு நிரப்பமாகவே வழங்கியிருக்கின்றான். அதை யதார்த்தமாக கிண்டல் செய்யும் நோக்கோடு அதை பார்க்கும் நேரத்திலே அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையை பிறரால் கிண்டல் படக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் மாற்றி விடுகின்றான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு உயர்வை பார்க்கும் நேரத்திலே ஆரம்ப காலகட்டத்திலே 12 வயதாக இருந்த அந்த காலகட்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தன்னுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களோடு சிரியாவிற்கு பயணம் மேற்கொள்கின்றார்கள். வியாபார நிமித்தமாக தன்னுடைய சிறிய தந்தையாரோடு வியாபாரத்தை தொடங்கக்கூடிய நேரத்திலே சிரியாவிற்கு செல்கின்றார்கள். வியாபாரத்தை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அபூ தாலிப் அவர்கள் அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு ஓரமாக அமர வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த ஊரிலே ஒரு மனிதர், அவரை பார்க்கும் மனிதர்கள் எல்லாம் சொல்வார்கள், இவர் பைத்தியக்காரர் என்பதாக. அந்த ஊரை சார்ந்த ஒரு மனிதரை மக்கள் எல்லாம் கேலியாக பேசுவார்கள், கேவலமாக பேசுவார்கள். அந்த மனிதனுடைய பார்வையெல்லாம் எங்கே இருக்கும் என்றால் மக்கள் வரக்கூடிய பாதையை பார்த்த வண்ணமாகவே அமைந்திருக்கும். பாதையையே பார்த்து கொண்டிருப்பார், யாரையும் ஏறிட்டு பார்க்க மாட்டார். தன்னுடைய சுய தேவைக்கு போனால் மிக விரைவாக ஓடோடி வந்து விடுவார், அந்த இடத்திலே அமர்வார், அந்த பாதையை கவனித்துக் கொண்டே இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய அந்த வாலிபரை மக்கள் எல்லாம் சொல்லும் வார்த்தை பைத்தியக்காரன் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு ஓரமாக அமர வைக்கப்பட்ட அந்த இடத்தை பார்த்த அந்த வாலிபர், பைத்தியம் என்பதாக பேசப்பட்ட அந்த வாலிபர் ஓடோடி வருகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு இடத்திலே ஏதேதோ பேசுகின்றார். இதை பார்த்த அபூ தாலிப் அவர்கள் பயந்து விடுகின்றார்கள். பைத்தியம் அல்லவா இவர், இவர் தன்னுடைய மகனிடத்திலே என்ன பேசுகின்றாரோ, இவரின் மூலமாக என்ன பாதிப்பு ஏற்படுமோ என்று பயந்த வண்ணமாக அபூ தாலிப் அவர்கள் ஓடோடி வருகின்றார்கள். அருகாமையிலே அமருகின்றார்கள். அந்த பைத்தியத்தை போன்று பேசப்பட்ட அந்த வாலிபர் கேட்கின்றார், இவருக்கு தாய் தந்தையர் இருக்கின்றார்களா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு பார்த்து அபூ தாலிபிடத்திலே கேட்கும் நேரத்திலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆம், நான் தான் தந்தை என்பதாக சொல்லுகின்றார்கள். இல்லை இல்லை, தாங்கள் பொய் சொல்லுகின்றீர்கள். நிச்சயமாக இந்த மனிதருக்கு தாயும் இருக்க மாட்டார்கள், தந்தையும் இருக்க மாட்டார்கள், நீங்கள் பொய் சொல்லுகின்றீர்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே அபூ தாலிப் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆம், நீங்கள் சொல்லும் வார்த்தை உண்மைதான். அவருக்கு தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது, சிறு வயதிலே பிரிந்து விட்டார்கள். நான் தான் பொறுப்பேற்றிருக்கின்றேன், நான் தான் தாயும் தந்தையுமாக இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே அந்த இத்தனை காலங்களாக பைத்தியமாக பேசப்பட்ட அந்த மனிதர் சொல்கின்றார், எனக்கு பைத்தியம் பிடிக்கவில்லை, நோய் பிடிக்கவில்லை, நான் ஒரு விதமாக பாதையை பார்ப்பதாக மக்களெல்லாம் கற்பனை செய்து கொண்டு என்னை பைத்தியம் என்பதாக பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் பைத்தியம் கிடையாது. 12 ஆண்டுகளாக இதே பாதையை இந்த முகமது ஸல்லல்லாஹு அவர்கள் வருவார்கள், அவர்களை சந்திக்க வேண்டும், இந்த பாதை வழியாகத்தான் வருவார்கள் என்பதாக தௌராத் வேதத்திலே நான் படித்திருக்கின்றேன். படித்த காரணத்தினால் எப்போது வருவார்கள் என்பதை எதிர்பார்த்தவனாக 12 ஆண்டுகள் காத்து கொண்டிருந்தேன். அவர்கள் இதே பாதையிலே வந்தார்கள், இந்த குறிப்பிட்ட இடத்திலே அமர்ந்தார்கள். வரக்கூடிய அவர்களுக்கு தாய் தந்தை இருக்காது என்பதை நான் வேதத்திலே கற்றிருக்கின்றேன். எனவே இதுவரை யாரும் இந்த பாதையிலே வந்தவர்கள் இந்த இடத்திலே அமர்ந்தது கிடையாது. எனவேதான் இவர்கள் தாய் தந்தை இருக்கிறதா இல்லையா என்பதாக நான் கேட்டேன். நான் பைத்தியம் கிடையாது. தௌராத்துடைய வேதத்தை நன்றாக நான் தெரிந்ததன் காரணத்தினால், அந்த கல்வியை முழுமையாக நான் விளங்கியதன் காரணத்தினால் இந்த ஸல்லல்லாஹு அவர்களை சந்திப்பதற்காகத்தான் இத்தனை காலங்களாக என்னுடைய தேவைகளுக்கு போனாலும் கூட விரைவாக வந்து அந்த பாதையையே பார்த்து கொண்டிருப்பேன். ஆனால் மக்கள் என்னை பைத்தியமாக விளங்கிக் கொண்டார்கள் என்பதாக அந்த வாலிபர் சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். எனவே உயர்தரமான கல்வி ஞானங்களை கற்று அதன் மூலமாக உயர்தரமான கல்வியை கற்பதன் மூலமாக அல்லாஹ் தஆலா ஒழுக்கத்தை தருகின்றான். யார் ஒழுக்கத்தை பெறுகின்றார்களோ அந்த மேன்மக்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு முழுமையான முகப்பத்தையும் இஷ்கையும் பெறுகின்றார்கள். யார் முழுமையான கல்வி ஞானங்களை பெறவில்லையோ அவர்கள் ஒழுங்கீனமான வாழ்க்கைக்கு தள்ளப்படுகின்றார்கள். பிறரை மரியாதை குறைவாக நடத்தக்கூடிய அந்த வாழ்க்கையிலே தள்ளப்படுகின்றார்கள். அவருடைய வாழ்க்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு குறைவாகவே மதிப்பிடக்கூடிய கண் கொண்டவர்களாக, அறிவை பெற்றவர்களாக உலகத்திலே வாழுகின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, எனவேதான் உயர்தரமான கல்வி ஞானங்களை பெற்ற அந்த இரண்டு சஹாபா பெருமக்களும் அந்த பாக்கியத்தை பெற்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சுப செய்திக்கு தகுதியான மனிதர்களாக மாறினார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், கியாமத் நாள் வந்துவிட்டால் உலகத்திலே அறிவு குறைந்துவிடும், மடமை பெருகிவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். ஆனால் நாம் வாழக்கூடிய காலம் என்பது உயர்தரமான கல்விகளை நிரப்பமாகவே பெறுகின்றோம். உலகத்திலே கல்வி என்பது ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு விதமான கல்வி ஞானங்களை விரிவாக்கிக் கொண்டே செல்லக்கூடிய காலங்களை பார்க்கின்றோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன கல்வி என்பதை பார்க்கும் நேரத்திலே மார்க்க ஞானங்கள் இல்லாததன் காரணத்தினால் பிறரை தவறாக மதிப்பிடக்கூடிய காலகட்டங்கள், பிறருக்கு கொடுக்க வேண்டிய, பெரியவர்களுக்கு மதிக்க வேண்டிய மரியாதை கொடுக்கப்படாத காலங்களை பார்க்கின்றோம். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மார்க்க ஞானங்களை பற்றி தான் நிறைவாகவே சொல்லியிருக்கின்றார்கள். உலகத்தினுடைய ஞானங்கள் கட்டாயம் என்றிருந்தாலும் கூட மார்க்க ஞானங்கள் இருக்கும் நேரங்களிலே அல்லாஹ் தஆலா ஒழுக்கமான வாழ்க்கையை அல்லாஹ் தருகின்றான். படித்த கல்விக்கு அல்லாஹ் தஆலா மதித்து கொடுத்து வரக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வாழ்க்கையிலே 25வது வயதிலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே ஒரு வளைந்த மரக்கிளையினுடைய கீழே அமர்கின்றார்கள். அந்த இடத்திலே ஒரு மனிதர் நீண்ட காலமாக அந்த மரக்கிளையினுடைய அருகாமையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த மனிதர் நினைக்கின்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த இடத்தில்தான் வளைந்த மரத்தினுடைய அந்த கிளைக்கு கீழாக தான் அமர்வார்கள் என்பதை இஞ்சில் வேதத்திலே நான் படித்திருக்கின்றேன். எனவேதான் பல்லாண்டு காலங்களாக அவர்கள் வருவதை எதிர்பார்த்த வண்ணமாக இந்த மரத்தின் பக்கமாகவே அமர்ந்திருந்தேன் என்பதாக சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஒரு சாதாரணமான மனிதர் முற்காலத்திலே வாழ்ந்த அந்த வேதத்தை நன்கு படித்த அந்த மாமேதை அவர் சிறுபிராயமாக இருக்கும் நேரத்திலே பலவிதமான பெரியவர்களுக்கு பணிவிடை செய்கின்றார். பணிவிடை செய்யக்கூடிய காலகட்டங்கள் மத்தியிலே ஒருவருக்கு பணிவிடை செய்து அவர் இறக்கும் தருவாயை பெற்றால் அவரிடத்திலே கேட்பார், அடுத்து யாரை நான் சந்திப்பது என்பதாக சொல்ல அவர்கள் சொல்லக்கூடிய உயர்தரமான மனிதரிடத்திலே மீண்டும் பணிவிடையை தொடங்குவார். இவ்வாறே தொடர்ச்சியாக செய்யும் நேரத்திலே கடைசியாக பணிபுரிந்த அந்த மனிதர் கடைசியிலே இறக்கும் தருவாயிலே இவர் கேட்கின்றார், உங்களுக்கு பின்பாக யாருக்கு நான் பணிவிடை செய்வது என்பதாக சொல்லும் நேரத்திலே அந்த பெரியவர் சொல்கின்றார், நான் இறந்து விட்டால் எனக்கு பின்பு யாருக்கும் பணிவிடை செய்ய வேண்டாம். இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே ஒரு பேரீத்தம் தோட்டம் இருக்கும், அங்கு சென்று நீ வேலைகளை பார்த்துக்கொள். அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வருகை தருவார்கள், அவர்களை பற்றி பிடித்துக்கொள், வாழ்க்கையிலே உயர்வை பெறுவாய் என்பதாக அந்த கடைசியாக பணிவிடை செய்த அந்த பெரியவர் இந்த வேலைக்காரருக்கு உத்தரவிடுகின்றார். இந்த மனிதர் 10 ஆண்டுகளாக இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே எங்கே பேரித்தம் தோட்டம் இருக்கின்றது என்பதாக தேடி அலையும் நேரத்திலே ஒரு வியாபார கூட்டம் வருகின்றது. அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் குறிப்பிட்ட இடத்தை காட்டித் தருகின்றோம், ஆனால் எனக்கு என்ன சன்மானம் தருவீர்கள் என்பதாக கேட்க, என்னுடைய கரத்திலே வைத்திருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களும் உங்களுக்கே சொந்தம் என்பதாக அனைத்தையும் கொடுத்து விடுகின்றார். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் சந்திக்க வேண்டும் என்ற அந்த பேராசையின் காரணத்தினால் சொத்துக்களை இழந்த அவர் அந்த தோட்டத்திலே பணிவிடைக்கு சேருகின்றார். அப்படி சேரும் நேரத்திலே மரக்கிளையினுடைய உச்சத்திலே பேரித்த மரங்களிலே முற்கள் நிறைந்திருக்கும். இவர் பேரித்த மரங்களை பறித்து வைத்திருக்கின்றார். கீழே அந்த தோட்டத்தினுடைய முதலாளியும் இன்னொருவரும் ஏதோ பேசுகின்றார்கள். அந்த பேச்சை கேட்ட இவர் மரத்திலிருந்து கீழே குதிக்கின்றார். குதித்த மாத்திரத்திலே அந்த மரத்தினுடைய முற்களெல்லாம் குத்தி இவர் உடல் முழுக்க இரத்தமாக மாறிவிடுகின்றது. கையிலே வைத்திருந்த பேரித்தம்பழங்கள் இங்கும் அங்குமாக சிதறிவிட அவர் கீழே விழுந்து கேட்கின்றார், என்ன பேசினீர்கள் என்பதாக கேட்க, நாங்கள் ஒன்றுமே பேசவில்லையே என்பதாக அவர்கள் சொல்ல, ஏதோ பேசினீர்களே, என்ன பேசினீர்கள் என்பதாக மீண்டும் கேட்க, இந்த மக்கமா நகரிலே முகம்மது என்று சொல்லக்கூடிய ஒரு நபி வந்திருக்கின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்களை பற்றி தான் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் என்பதாக சொல்லும் நேரத்திலே அவர்களை சந்திப்பதற்காக தான் இந்த தோட்டத்திலேயே நான் பணிவிடை செய்வதற்காக சேர்ந்தேன் என்பதாக அந்த மனிதர் சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்கள். நிறைய நிகழ்வுகள் அதில் நடக்கின்றது. அதற்கு பின்பாக அந்த மனிதர் கலிமாவை சொன்னார், சஹாபி என்ற முழுமையான பட்டத்தை பெற்றார் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். எனவே மார்க்க கல்விகளை நிறைவாக கற்கும் நேரங்களிலே அல்லாஹு தஆலா ஒழுக்கத்தை தருகின்றான். அந்த ஒழுக்கம் கிடைத்து விட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான முகப்பத்தை பெறுவதற்கான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் வாரி வழங்குகின்றான். அப்படிப்பட்ட உன்னதமான பாக்கியத்தை பெறக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.